Master, master, get up. உங்க அல்லக்க ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காரு? என்னாச்சு மாஸ்டர்?
எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு, அதனாலதான் எனக்கு பதில் அவன அழுக சொன்னேன்.
என் வீட்டுக்காரம்மா முட்டியை காலை பிடிச்சிட்டு அந்த முட்டியை ரெண்டு காலையும் பிடிச்சிட்டு கீழே உட்காந்துட்டாரு. நாங்களே எந்திரிச்சு நின்று பரவாயில்லைங்க நான் எந்திரிங்கண்ணா எந்திரிங்கண்ணா எந்திரிங்கண்ணா. அவர் எந்திரிக்க மாட்டேங்கிறார். ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டார் கீழே.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு சாரியை தவிர வேற என்ன சொல்ல தெரியும் நக்கல் அடிச்ச இந்த மைராண்டிக்கு தான் புழுகு மூட்டை. விஜய் ஒரு பொய்யன், அயோக்கியன், ஒரு சைக்கோபாத்.
ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன் மாதிரியே சொல்றியே, பார்க்கணும் போல இருக்கே.
அவரை பார்த்தோன்னே வீட்டுக்காரம்மா ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவரு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, சேர் விட்டு கீழே இறங்கி என் வீட்டுக்காரம்மா காலில் முட்டி போட்டு கீழே உட்காந்துட்டார்.
நான் வேணா உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன் பப்பி, ப்ளீஸ் பப்பி, என்ன மன்னிச்சிரு பப்பி.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
உன் காலை புடிச்சு கெஞ்சிட்டு இருக்கேன் பப்பி.
நீ புடிச்சிட்டு இருக்கிறது என் கால் கிடையாது, நல்லா பார். குடிக்காரா குடிக்காரா.
ஏய், இதுக்கிட்ட என்ன பேச்சு, வா போலாம்.
கூப்பிட்டு வச்சு இவர் வந்து காலில் விழுந்தாராம். கரூர்ல சம்பவம் நடந்தோன்னு உன்கிட்ட மைக்கு நீட்டினோன்னு தப்பு தப்பு தப்புன்னு ஓடி போனேன். நீ ஒரு வீடியோ வெளியிட்ட, அதுல தார்மீக பொறுப்பு நீ ஏத்துக்கல, மன்னிப்பும் கேட்கல. அப்பெல்லாம் கேட்காதான் இப்ப என்ன 4 சவுத்துக்குள்ள ரூமுக்குள்ள காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானா நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன சண்டை போடாம போறீங்க? வித்தைய தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலண்டா.
உங்களுக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்றதுன்னு தெரியலங்கம்மா. நான் வந்து உங்களை நேர்ல தான் பார்த்திருக்கணும், என்னால வர முடியாத சூழ்நிலை.
அதுக்காகத்தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன்.
தலைவர் பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு, இவருக்கு வந்து லைஃப் த்ரெட் இருக்கு, இல்லைன்னா கால் உடஞ்சு போச்சு, நோய் வாய்ப்பட்டிருக்காரு, இவரால நோய் பரவிடும், தொத்து நோய் இவருக்கு இருக்கு, இந்த காரணத்தினால இவர் போலியா? எதனால இவர்
அப்படி இருக்கிறவங்க கூட ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
நான் உங்களை சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன், அதனால என்னை மன்னிச்சிருங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலங்க. நான் ஒரு மாசம் காலம் சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. ரொம்ப ஒரு வெக்ஸ் ஆகி ஒரு மாசம் காலம் கழிச்சு பார்த்தா எப்படி இருப்பாரு, நொடிக்கு நொடிக்கு அழுதுகிட்டே தான் இருக்கு. உங்களோட இழப்பை நான் ஈடு கொடுக்க முடியாதுங்கம்மா, அதுதான் என்னோட முக்கியமா நான் பேசுறேன்ட்டு அதுதான் ஃபர்ஸ்ட் பேசணும், அதுதான் முக்கியமா பேசினேன். பையனோட ஞாபகத்தமா வீடு கட்டணும்னு கோரிக்கை வச்சேன், பண்ணி தரேன் தம்பி அப்படின்னாரு.
என்ன சொல்றேன்?
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
வீட்டுக்காரம்மா பேர்ல இன்சூரன்ஸ் கொடுத்திருக்காரு. வேலை வாய்ப்பு, படிப்பு சம்பந்தப்பட்டது வீட்டுக்காரம்மாக்கு இன்சூரன்ஸ். எனக்கும் வந்து இன்சூரன்ஸ் 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு அடுத்து பையன் பிறந்து அதுக்கு அந்த பையனோட மெடிக்கல் செலவு, படிப்பு செலவு, அடுத்து கல்யாண செலவு வரைக்குமே பாக்குறேன் இருக்கேன்.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
நானு, விஜய் சாரு, எங்க வீட்டுல 10 பேர், அவங்க மட்டும்தான். அதுக்குள்ள வந்து நாங்க விஜய் சார் என்ன பண்ணாலும் கூட தெரியாது. அந்த மாதிரி ரூம்ல தான் நாங்க உட்காந்துருக்கோம். இந்த போட்டோ கையில வாங்கிட்டு அவருக்கு என்ன பேசுறதுன்னே கூட தெரியலங்க. நாங்க கூட என்னமோ நினைச்சு உள்ள போனோம். உள்ள போகும்போது அவரை பார்த்த நிலைமையில எங்களால எதுவுமே பேச முடியல.
கோவம் வரல,
லைட்டா வருதுங்க.
சம்பவ இடத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் பார்க்க அனுமதி தரல. நான் வந்து பர்சனலா திருச்சி போற ஹைவேல தான் ரூம் போட்டு தங்கியிருந்தேன். நான் வந்து பர்சனலா திருச்சி போற ஹைவேல தான் ரூம் போட்டு தங்கியிருந்தேன்.
அண்ணா, என்னால தாங்கிக்கவே முடியல. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அண்ணா? என்னால தாங்கிக்கவே முடியல. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
என்ன தப்பு பண்ணல?
தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்க இருக்கோம் உங்க கூட. தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்களா? அதை மட்டும் தானே செய்யறாருன்னு கேள்விப்பட்டோம். சரி,
சாப்பிடுங்க ப்ளீஸ். நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நாங்க இருக்கோம்டா உங்களுக்காக. அவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். தூங்குங்க.
தூங்கிட்டு தானமா இருக்காரு 41 நாளா.
தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. என்னால தாங்கிக்கவே முடியல நான் நேத்துல இருந்து.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
புதுசா ஒருத்த கட்சி ஆரம்பிச்சானே, அவனை யாராச்சும் பாத்தீங்களா?
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டும்.
நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க?
நான் தற்கொலை. அண்ணன் சாப்பிட்டு 10 நாள் ஆயிடுச்சு. அண்ணன் ரூம்ல யாருமே இல்லை, அடிச்சா கூட கேட்க ஆள் இல்லை. அண்ணன் எங்க எல்லாரும் காலையும் விழுந்து அழுதாரு.
இது லீகல் பேட்டில், பொலிட்டிக்கல் பேட்டில் வரும்பொழுது இது லீகல் பேட்டில் போய் நாம நகர்ந்துட்டோம். ரெண்டு விஷயம் தான். ஒன்று ஜஸ்டிஸ், இன்னொரு peace. Peace is the ultimate form of justice. அப்ப அமைதியா இருக்கும் பொழுது அவதூறுகள், அடிகள் எல்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் தாங்கி தான் அரசியல் நம்ம செய்யணும்.
திருப்பி நேத்து இவரு எல்லாரையும் சந்திச்ச பிறகு எல்லா பையனும் வெளியே வரான். எல்லா பையனும் வெளியே வந்து இப்போ வந்து கொஞ்சம் நார்மலைஸ் பண்றாங்களாம். விஜய் அழுதுட்டாரு, அப்போ அது முடிஞ்சிருச்சு.
கட்சியினுடைய தலைவர் தவிர்த்து பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அவர்கள் வந்து தலைமறைவா இருந்தாங்க அப்படின்ற ஒரு
41 குடும்பம் செத்து 41 குடும்பமும் அழுதுகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமான ஒரு மாசம் செல்போனை அணைச்சு வச்ச ஒரு கோலை விஜய் முதல்ல 4 நாள் கழிச்சு வீடியோ போட்டால, அன்னைக்கு வீடியோ போட்ட எல்லாரும் எட்டி பார்த்தாங்க. யாரு? ராயலாமணி, ராஜ்மோகன், அங்க இருக்கக்கூடிய நிர்மல் குமார் எல்லாரும் எட்டி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பி 20 நாள் மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. அந்த கரடி பனிக்கரடி உள்ள போகும்ல பனிக்குள்ள, அது மாதிரி பனிக்கரடி மாதிரி பதுங்கிட்டாங்க.
திரும்ப சொல்றேன், இதுல பெரும்பாலான பத்திரிகைகள் என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க. யாரும் யாரும் தலைவர் நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, எங்கேயும் போகல, இது எந்த நிர்வாகியும் போகல. நீங்க அதனாலதான் ஒரு எங்களுடைய திரு ராஜ்மோகன் அவர்களையும் வந்து நீங்க எல்லாம் இது நிறைய பேர் கேட்டீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
எங்கேயுமே யாரும் தலைமறைவாக இல்லை, நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவில்லை, அது மட்டும் தான்.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்லை.
முதல் நாளே கண்டிப்பாக மக்களை சந்திக்க நானும் என்னுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய பொதுச் செயலாளர் அனைவரும் அங்கே கரூருக்கு வெளியிலே காத்திருந்தோம். ஆனால் அதற்கான அனுமதி எங்களுக்கு கரூர் செல்ல உள்ள ஊருக்குள்ள செல்ல அனுமதிக்கப்படவில்லை.
சரியான லூசு.
கூடமா லூசு கூட.
அது நீங்க அந்த ஒரு வாரத்துல பார்த்திருப்பீங்க, இவங்க எல்லா முயற்சிகளையும் செய்து எங்களை முடக்க வேண்டும், கட்சியை முடக்க வேண்டும் எல்லாம் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து 2 வாரத்துல எல்லாமே உச்சநீதிமன்றம் மூலமாக தவிடுபடியா இருக்குது.
கரூர்ல திமுகவோட அழுத்தம் இருக்குதான். மகாபலிபுரம் திமுக ஆட்சியில தானே இருக்குது. அப்புறம் மண்டபம் கிடைக்கல. ஒரு மண்டபத்துக்கு பர்மிஷன் வாங்க வக்கீல், அது நீங்க எல்லாம் எப்படி தமிழ்நாடு ஆட்சி பண்ண போறீங்க? மண்டபத்துக்கு பர்மிஷன் கொடுத்த லெட்டரை காட்டுங்க, எஸ்பிட்ட கொடுத்த லெட்டரை காட்டுங்க, டிஜிபிட்ட எல்லா இடத்துக்கும் அது சின்ன நிகழ்வுனா கூட ரெஸ்பான்ஸ் வரும், அந்த ரெஸ்பான்ஸ் எடுத்து வெளியே போடுங்க. இன்ன வரைக்கும், அதாவது முன்னாடிலாம் கலாச்சிட்டு இருந்தோம், வெறும் அறிக்கையை மட்டும் விடுறாருன்னு. இப்ப அறிக்கை கூட கிடையாது. 30 நாளா அவர் சும்மா உட்காந்துருக்காருன்னு எல்லாம் கலாய்க்கிறாங்க. சும்மா தாங்க உட்காந்துருக்காரு, என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு? 30 நாளா ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே கிழிக்கல. ஆனா தகவல் எல்லா இடத்துலயும் தகவல், அதிகாரமே இல்லாத, அதாவது இன்ன வரைக்கும் சார் 30 நாள் ஆச்சு, ஒரே ஒரு தவெக சார்பாக செய்தி தொடர்பாளர் கூட உங்க சேனல்லையும் எந்த சேனல்லையும் வரல. ஆதரவு ஆதரவுன்னு போட்டுக்கிட்டு கண்ட வதந்தியை அடிச்சு விடுறதுக்கு நிறைய பேர் வராங்க. ஆனா இதை வச்சுக்கிட்டு நாங்க வந்து தாவேக்காவை அசஸ் பண்ணோம், தாவேக்காவுக்கு வாக்கு போடணும், இவரை முதலமைச்சர் ஆக்கணும். நான் சொல்றது ஒரு மானகட்ட அரசியல்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும்.
அதில் கிட்டத்தட்ட 2:30 மணி 3 மணி வரைக்கும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் தெளிவாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கோம். 2:30 3 மணி வரைக்கும் நாங்கள் காத்திருந்தோம். அதற்கு பின்னர் எங்களுக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அனைத்து ரோடுகளும் தடை செய்யப்பட்டது.
விளங்குறவனா
உள்ளே யாரும் அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. தமிழக வெற்றிக் கழகம் கொடி கட்டிய எந்த வண்டியும் வாகனமும் காவல்துறை உள்ளே அனுமதிக்கவில்லை. அனைத்து நிர்வாகிகளும் தாக்கப்பட்டார்கள். அனைவரும் தாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள்.
பொய் சொல்றீங்க.
உண்மை உண்மைமா சத்தியமா?
இல்ல, நீங்க போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்களா போறதுக்கு? இல்ல, எங்களுடைய இல்ல, அதை நான் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். நான் என்னன்னா, இதோட இந்த கரூர் சம்பந்தப்பட்ட நீங்க எதுவும் இதுக்கு மேலேயே நம்ம பேச வேண்டாம்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
கரூருக்கு வர முடியல, ஏன் வர முடியல? மக்கள்கிட்ட சொன்னியா நீனு? பெர்மிஷன் கிடைக்கலையா? இடம் கிடைக்கலையா? யாரும் காதுல வந்து நீ வந்து சுத்திக்கிட்டு இருக்கிற?
இல்ல, 3 மணி நேரத்துல முடிக்க சொன்னாங்க, அது நடக்க வாய்ப்பு இல்ல.
எங்க அதுக்கான ஆதாரத்தை கொடு.
நான் உங்களை சந்திச்சு ரொம்ப நேரம் பேசணும்னு நினைச்சேன்.
ஆதாரத்தை குடியா?
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நான் இந்த மாதிரி கேட்டேன், உன்னை எஸ்பி ஆபீஸ்ல போய் பெர்மிஷன் லெட்டர் கொடுக்க சொன்னாங்களே, நீ ஏன் இன்னும் கொடுக்கல?
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
நீ கரூர்ல போறதுக்கு முயற்சி பண்ணின, இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் தடை வந்தது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? அவன் ஒரு புழுகு மூட்டை, ஒரு சைக்கோ பாத்து.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
அப்ப முதுகுல முடிக்க
முதுகுல மிதிக்கிறேன்.
பொதுவா எல்லாரும் அரசியல்னாலே சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அரசியல் அங்க சாக்கடையாக இல்லை, பொது புத்தி சாக்கடையாக இருக்கிறது. விஜய் அரசியலுக்கே லாய்க்கற்ற ஒரு பிறவி.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
நான் அதுக்கு தான் கேட்கிறேன். ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த ஆள் ஏன் கரூருக்கு போக முடியலங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
அப்ப இவன் வந்து ஒரு இமேஜுக்குள்ளேயே வாழணும்னு நினைக்கிறான். விஜய் மன்னிப்பு கேட்டார் என்ற வரலாறு இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு சைக்கோ மனநிலையுடைய.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
இந்த மண்ணில் இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியன்.
அவரு அதை விஜயே கேள்வி எழுப்பினார்ல, நீங்க எது நடக்க கூடாது நடந்துருச்சு, சாரிம்மா, இதை தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்குன்னு கேட்டாரு.
அதுதான் இப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பார்த்து உங்களுக்கு சாரியை தவிர வேற என்ன சொல்ல தெரியும் நக்கல் அடிச்ச இந்த மைராண்டிக்கு தான்.
என்ன
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி
ஆர்மி
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அவர் கேட்டிருக்காரு, அப்படி எடுத்துக்கலாம்ல.
பாதிக்கப்பட்டுங்க. அன்னைக்கு மைக்கு நீட்டும் போது ஏன் ஓடி போன?
தப்பா தெரியலையா?
அப்படியே விட்டுரு, என்ன விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அன்னைக்குள்ள போய் பங்களாக்குள்ள பூந்துக்குன்னு ஒரு மாசம் கழிச்சு வெளில வரியே ஏன்?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட மட்டும் தான் தனித்தனியா கூப்பிட்டு மன்னிப்பு கேட்பியா? அப்ப நீ ஒரு தலைவனா?
இல்ல, பாதிப்புன்றது அவருக்கும் இருந்துச்சு.
அது எல்லாருக்கும் தாங்க. இவனுக்கு பாதிப்பு இருந்துச்சுங்கிறது இவன் வீடியோலயே தெரிஞ்சிச்சு. இவன் கூப்பிட்டு மன்னிப்பு வாங்கிக்கோங்கும் போதே தெரிஞ்சது. 30 நாள் பங்களாக்குள்ள அடைஞ்சிருக்கும் போதே தெரியுது.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
ஏன்னா தார்மீக பொறுப்பு ஏத்துக்காத போதே இவன் எந்த அளவுக்கு குற்ற உணர்ச்சியில் சுத்திட்டு இருக்காங்கிறது எல்லாமே தெரியுது.
ஐயோ, கேவலம் எறும்பை சின்னமாக வைத்துக் கொண்டு இவன் விடும் சத்தத்திலே என் ரத்தமெல்லாம் சக்கென்று நிற்கிறது ஐயா.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நான் தான் சொல்றேன், அயோக்கியங்க அரசியலுக்கே லாய்க்கற்றவன், தலைமை பண்பே இல்லாதவன், மனித பண்பே இல்லாதவன். அன்னைக்கு நீ ஏன் கரூரை விட்டு ஓடி போயிட்டு இன்னைக்கு ரூமுக்குள்ள கூப்பிட்டு காலில் விழுந்தாரு மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்ற? இதெல்லாம் எதுக்கு தெரியுமா அவர் பண்ணிட்டு இருக்கான்? எவ்வளவு பெரிய அயோக்கியம் தெரியுமா அவன்?
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
ஏங்க சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு போதுங்க. சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சு இல்ல, இப்ப அதுக்கு விசாரணை இருக்கும். அதுல பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நீ இது மாதிரி உள்ள உட்காந்து காலில் விழுந்தாரு, கண்ணீர் விட்டாரு, இழைச்சு போயிட்டாரு, பொறுப்பை ஏத்துக்கிறேன்னு சொன்னாரு, செலவு பண்றேன்னு சொன்னாரு. இது எல்லாமே சிபிஐ விசாரணையின் பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூப்பிட்டு அவங்க விசாரிக்கும் பொழுது தனக்கு எதிராக எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக விஜய் பண்ண ஒரு நாடகம், ஏமாற்று வேலை, பிரெயின் வாஷ் வேலைன்னு நான் சொல்றேன்.
பொய் பொய் பொய்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
எங்களுக்கு நடந்ததுக்கு வந்துட்டு விஜய் தான் காரணம்.
உண்மை.
வந்துட்டு விஜய் வந்துட்டு 12 மணிக்கு வரேன்னு சொன்னார். 12 மணிக்கு கரூர் வரேன்னு ஆளு காலையில 6 மணிக்கு அங்க ஃபிளைட் இருக்கணும். இப்போ ரெண்டாவது வந்துட்டு அவர் வர வந்து பிரைவேட் ஏரோப்ளேன் தான் வராரு. அப்ப வந்துட்டு விஜய் வந்துட்டு இப்ப இங்க 8 மணிக்கு தான் வருவார்னா அந்த ஈரமைக்க சொல்லி தொழிலாமலைங்க சார். நான் யாரும் போய் வந்துக்க மாட்டோம்ல. இப்ப சொல்றானுங்க விஜய் பர்மிஷன் வாங்க வந்து மத்தியானம் 3 மணில இருந்து 7 மணி நைட்டு 10 மணி முடியும். இப்ப பர்மிஷன் வாங்க இப்ப சொல்றானுங்க. இவனுங்க என்ன சொல்லி தொழிலாமலைங்க சார். இந்த மாதிரி நாங்க பர்மிஷன் வாங்க 7 மணில இருந்து மத்தியானம் 3 மணி நைட்டு 10 மணி இருந்து 12 மணிக்கு காத்திருக்கீங்க, ரயில்ல காத்திருக்கீங்க. 12 மணிக்கு எதுக்கு எங்க வர சொல்லணும்?
ஏன் தெரியுமா? நீ ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது.
போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு நாங்க இப்ப மீட்டிங் போறப்ப 10 இடம் இருக்கு, அந்த இடத்த நாங்க கொடுத்துருக்கோம், அதுல இருந்து இவங்க செலக்ட் பண்ண இந்த இடம் அப்படிங்கிறாங்க. இப்ப நீ 10,000 பேர் சொல்லி நீங்க கொடுக்கறனால தானே அவங்க வந்து இந்த இடம் சொல்லி அலௌன்ஸ் பண்றாங்க. இந்த 10 இடம் நீங்க பண்ணீங்க. ஏன்னா எங்க ஆள் வந்துட்டு நான் பெரிய நடிகருங்க, இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அதனால வந்துட்டு 10,000 20,000 பேர் 20,000 பேர் வராங்கன்னு சொல்லியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் ஒரு இடம் தந்திருப்பாங்க சார். இப்போ பெரிய திடல் கூட கொடுத்துருப்பாங்க.
வெளிய சமூக வலைதளங்கள்ல இல்ல இப்ப பல்வேறு கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கரூர் திமுகவுடைய கோட்டையா இருக்கு, செந்தில் பாலாஜி தான் இங்க விஜய் வந்து இந்த மாதிரி பேசினாங்கன்னா தன்னுடைய செல்வாக்கு குறைவுக்காக வந்து ஆட்கள் அனுப்பி இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
சார், அப்படி பார்த்தா வந்துட்டு திருச்சி தான் நேரோட கோட்டையா கோட்டைன்னு சொல்றாங்க. அங்க போய் மீட்டிங் பண்ணி தான் சொன்னாங்க.
அப்ப இது ஒட்டுமொத்தமான இந்த நிகழ்வுக்கு நீங்க விஜய் தான் பொறுப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
விஜய் தான் பொறுப்பு இருக்குன்னு நான் சொல்லுங்க சார். கொஞ்சம் ப்ரீ பிளானா இருந்துக்கலாம்.
அப்படி
நாங்க எங்களுக்கு நடந்ததுக்கு வந்துட்டு விஜய் தான் காரணம். ஏன்னா வந்து நாங்க இன்ன இடத்துல வந்துட்டு அவங்க சொல்ற மாதிரி கத்திரி யாரும் கிழிக்கல, எங்களை யாரும் எண்ணெயெல்லாம் போட்டு யாரும்
மதியழகன் ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா குண்டு போட்டாங்க, ரசாயனங்களை ஊத்துனாங்க, மதியழகன் ஒய்ஃபே சொல்றாங்க
சார். அந்த மாதிரி அங்க நடந்தீங்க சார். அவங்க நான் இன்ன இடத்துல இதெல்லாம் நடக்கலன்னு நான் சொல்றேன். அவங்க இன்ன இடத்துல வந்துட்டு அவங்க சரி சார், அவங்க சொல்ற மாதிரி வந்து கத்தில குத்துனாங்க, கிழிச்சாங்கன்னு சொல்றாங்களே சார். இப்போ எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்களே சார். யாருக்கா அட்லீஸ்ட் கிழிச்சிருந்தா இல்லை வெட்டிருந்தா வந்துட்டு நாங்க இன்ன இடத்துல வந்துட்டு நாங்க அதுக்கு முன்னாடி வந்து போட்டோ எடுத்தோம், விளையாண்டோம், எல்லாமே பண்ணோம், சாப்பாடு ஊட்டினாங்க, பக்கத்துல ரெண்டு குழந்தைக்கு சாப்பாடுலாம் ஊட்டினாங்க.
ஒருத்தரும் இல்லையே.
அந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு அப்படி எங்களுக்கு யாருமே டார்கெட் பண்ணலைங்க சார்.
திட்டமிட்டு அவங்க வந்து ரவுடி பசங்களை உள்ள விட்டுட்டாங்க. உள்ள விட்டுட்டு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க, மயக்கம் வரதுக்கு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க. விழுந்தோன்னா அந்த ரவுடி பசங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரா எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்க கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஸ்டெடியா நிக்கிற அளவுக்கு அங்க இல்ல, எல்லாத்தையுமே தள்ளுறாங்க. நாங்கெல்லாம் ஒரு 10 பேர் அந்த ஒரு குழி இருக்கு அந்த தெருவுல ஸ்டார்டிங்லயே, அந்த குழிகளை தள்ளிட்டாங்க எங்களால. விழுங்க கொத்தோட அப்படியே சாயறாங்க, வேணும்னே சாயறாங்க, கழுத்துல வச்சு கால் வச்சு மிதிக்கிறாங்க. ஜிஹெச் போனா என்னையும் முடிச்சு விட்டுப்பாங்க, தெளிவா சொல்றேன். ஆம்புலன்ஸ்ல என்ன ஏத்தி இருந்தாங்கன்னா அன்னைக்கே என்னோட கதை முடிச்சிருப்பாங்க. ஆம்புலன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் உயிரோட தான் ஏத்திருக்காங்க, மயக்கத்துல தான் ஏத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல ஏதோ பண்ணிருக்காங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
சரி சரி,
நீங்க இருக்கீங்க. அந்த 41 குடும்பத்துக்கு யார் இருக்கா? இவருக்கு நீங்க இருக்கீங்க.
யார் அது?
ஊர்மிளா. ஊர்மிளா.
ஊர்மிளாவா? டேய் சாமிநாதா, உங்க அப்பன் சந்திரமோகன் உன்னை கலெக்டர் ஆக்கிடலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. நீ போற போக்க பார்த்தா தக்காளி 10ஆம் கிளாஸ் கூட தாண்ட மாட்ட போல இருக்கு.
உங்களுக்கு ஒண்ணுனா நாங்க வரோம்னா தயவு செஞ்சு சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஆள் ரொம்ப இழைச்சிட்டீங்க, ப்ளீஸ். விஜயண்ணா, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க? நீங்கள் கண் கலங்கினாலே என்னால் தாங்கிக்க முடியாது. காலில் விழுந்ததை சொல்கிறாங்க, உண்மையா பையன் எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
சரி, ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு விஜய். தமிழ்நாடு வறண்ட பூமியில சம்பாதிக்க வழி இல்லாம கோடி கோடியா மட்டுமே சம்பாரிச்சு தம்பா தூண்டு ஓட குடிச மாதிரி இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள பல பக்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. தயவு செய்து சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது காசு வேணும்னா சொல்லுங்க, ஜிபே நம்பர் கொடுங்க, நான் ஒரு 20 ரூபா அனுப்பி விடுறேன். அம்மா உணவகத்துல போய் அது இட்லி சாப்பிடு.
உங்க மேல உயிரே வச்சிருக்கோம். என்னால் எவ்வளோ பேர் மேலே எதிர்த்து நிற்க முடியும் தெரியுமா? என்னால் எவ்வளோ பேர் மேலே எதிர்த்து நிற்க முடியும் தெரியுமா? என்னால தாங்கிக்கவே முடியல.
எங்களாலே தான்
சாப்பிடுங்க ப்ளீஸ், நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
என்னம்மா சொன்னமாவே அரைக்கிற? அவர் ரெஸ்ட் மட்டும் தாமா எடுக்கிறாரு. மேட்ருக்கு வாமா.
அண்ணா, விஜய் அண்ணா, யாரையும் ஹர்ட்டும் பண்ணலண்ணா. நீங்கள் உங்களால் ஹர்ட் பண்ண முடியாது யாரையும்.
நாங்க இருக்கோம்டா, உங்களுக்காக அவ்வளவு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. உங்களுக்கு
இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்க, உங்களுக்காக இருக்காங்களா தான் கேள்வி.
ஒண்ணுனா நாங்க வருவோம்டா. ப்ளீஸ் அண்ணா, இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு படாதீங்க விஜய் அண்ணா, கஷ்டப்படாதீங்க, வந்துருங்க, நாங்கள் இருக்கோம்.
காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுங்க?
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளித்தேன், சாப்பிட்டேன், அப்புறம் ரெடி ஆகிட்டு திரும்பி படுத்து தூங்கிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.